குரு வணக்கம் நேயர்களே. எண்ணில் ஜோதிடத்தின் ரகசியங்களை மக்களுக்கு கொண்டு வரும் பொறுப்பில் ஒவ்வொரு எண்களுக்குமான பொது குணாதிசயங்களை ஷார்ட்ஸ் மூலமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவு மூன்றாம் எண். இந்த மூணு குரு பகவானின் ஆதிக்கம் கொண்டே எண்ணுங்க. அப்போது இந்த குருவானவர் ஆசிரியர் துறை, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, எந்த எந்த விஷயமா இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறது குரு அப்படின்ற அம்சம். அது பணம், வங்கித்துறை, வங்கி பரிவர்த்தனைகள், சிட் ஃபண்ட்ஸு, ஜுவல்லரி, தங்க நகைகள் புழங்கக்கூடிய இடம், ஆன்மீக ஆலயங்கள், ரொம்ப மரியாதைக்குரிய நியாய ஆலயங்கள் சொல்லக்கூடிய கோர்ட்டு, மற்றும் மக்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, இந்த மாதிரி இடங்கள்ல இவங்க அதிகம் புழங்குவாங்க, அதிகம் வேலை பார்ப்பாங்க. இவர்கள் பொதுவாகவே கொஞ்சம் நீதி நேர்மை தவறாதவங்க. பிள்ளைகள் மேலே அதிக பாசம் பற்று இருக்கும், அதுலேயும் குறிப்பாக மகன் மேலே. மூன்றாம் எண் கொண்டவர்கள் மஞ்சள் நிற சார்ந்த ஆடைகள், மஞ்சள் நிற சார்ந்த பூக்கள், இந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் ரொம்ப அதிகம் அவங்களுக்கு கனெக்ஷன் இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருந்தால் மஞ்சள் பயிரிடுறது, அரசியல் துறைகள்லேயும் உங்களுக்கு நிறைய கனெக்ஷன் இருக்கும். ஆனால் நேரடியாக தொலை தலையிட மாட்டாங்க, மறைமுகமாக தலையிடுவாங்க, ஆலோசனை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள். இன்னும் மூன்றாம் எண் பற்றி நிறைய சொல்லிட்டே போகலாம் நேயர்களே. ஆனால் இது ஒரு குறும்பதிவுன்றதுனால இதில் தோட முடிச்சுக்கலாம். இது உங்களுக்கு பிடித்திருந்தா, உங்களுடைய க குணாதிசயங்களுக்கு ஒத்து வருதுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். முழு பதிவு பதினைந்து நிமிடம் மூன்றாம் எண்ணுக்கான பதிவு உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். நன்றி, வணக்கம்.